இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. ஃப்ரிட்ஜை காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜு. இதுதான் நம்ம ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜை வந்து அன்பாக்சிங் பண்ணியாச்சு. Double door fridge friends. இறைவனுடைய கிருபையில் ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு. என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, ஷோரூமில் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டெப்லைசர் வந்து வேணான்னாங்க. ஆனால் சர்வீஸ்க்கு வந்தவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்டெப்லைசர் வச்சே ஆகணும் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஸ்டெப்லைசர் வச்சுருக்குது. பார்த்திங்கன்னா கீழே நம்ம பழைய ஸ்டாண்டே இருந்துச்சு, பழைய ஸ்டாண்டே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு. இது இடத்துல பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பால், பார்த்திங்கன்னா இப்போதைக்கு முட்டை, ஊறுகாய், சுண்ணாம்பு, இது வந்து உப்பு கண்டம், இது பார்த்திங்கன்னா பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள், இது கருவாடு, இது தலை வலிச்சா மல்லித்தூள் பொடி எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும் மல்லித்தூள் பொடி. இது பார்த்திங்கன்னா தாளியானம் பொடி ஃப்ரெண்ட்ஸ். பேரிச்சம்பழம் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும் பேரிச்சம்பழம். அது கீழே பார்த்திங்கன்னா இது வந்து சுண்டல், பாசிப்பயிறு இதெல்லாம் இருக்கும். அது கீழே பார்த்திங்கன்னா அரிசி இதெல்லாம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இது கீழே பார்த்திங்கன்னா காய்கறி இருக்குது. இப்போதைக்கு தக்காளியும் கத்திரிக்காயும் வாங்கி வச்சுருக்கேன் இருக்குது. வந்து மருதாணி வாங்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. மாவு எடுத்து வெளியே வச்சுருக்கேன். இது வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு கடல மாவு வச்சுருக்கேன். கடல மாவும் கான் மாவும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஐஸ் ட்ரேயில் ஐஸ் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா இருக்குது. நல்லா இப்படி செஞ்சால் ஐஸ் வந்து கீழே போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் இப்போ தான் ஊற்றிருக்கேன், அதனால் இதாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு ஃப்யூச்சரில் வேணால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நம்ம ஃப்ரிட்ஜ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.